கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இறைமைந்தன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மகிழ்ச்சியான நாளிலே ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் அவருடைய வார்த்தையினாலே உங்களை பலப்படுத்துகிறவராய், உங்களை ஆசீர்வதிக்கிறவராய், உங்களுடைய வாழ்க்கையில அற்புதங்களை செய்கிறவராக ஆண்டவர் வழிநடத்தி கொண்டு வருகிறார். இந்த நாளில கூட அப்படிப்பட்டதான வார்த்தையை உங்களுக்கு ஆண்டவர் கொடுக்க இருக்கிறார். யோவான் எழுதின சுவிசேஷம் 11வது அதிகாரம் 25வது வசனத்தை இந்த நாளில உங்களுக்காக ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். இயேசு அவளை நோக்கி, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான் என்று சொல்கிறார். இந்த காலை வேளையில ஆண்டவர் நமக்காக கொடுத்திருக்கிற இந்த வாக்குத்தத்தமான வார்த்தையானது கிறிஸ்தவர்களுடைய நம்பிக்கையின் வார்த்தையாக, கிறிஸ்தவர்களுடைய ஆண்டவரை விசுவாசிக்கிறவர்களுடைய அடித்தளத்தினுடைய அடித்தளமான வார்த்தையாக இருக்கிறது. ஏனென்றால் நம்முடைய ஆண்டவர் மரணத்தை ஜெயித்தவராக, உயிரோடு எழுந்த ஆண்டவராகவே இருக்கிறார். நம்மோடு கூட ஜீவிக்கிற ஆண்டவராக இருக்கிறார். இதுதான் நம்மளுடைய பெரிய விசுவாசத்தின் அடிப்படையாக, நம்பிக்கையாக இருக்கிறது. ஏனென்றால் நம்முடைய ஆண்டவர் மரணத்தை ஜெயித்த ஆண்டவராக இருக்கிறார். எனவே அவர் சொல்லுகிறார், அவரை விசுவாசிக்கிறவனும் என்ன பண்ணுவானா, மரணத்தை ஜெயிக்கிறவளாக இருக்க முடியும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த கால வேளையில கூட இந்த வார்த்தையை ஆண்டவர் யாருக்கு கொடுக்கிறார் என்று வேதத்துல பார்த்தோமானால், ஆண்டவருடைய சிநேகிதனாய் இருக்கிற லாசருடைய சகோதரியா இருக்கிற மார்த்தாள் இடத்துல இந்த வார்த்தையை ஆண்டவர் சொல்லுகிறார். அல்லேலூயா. எதற்காக இந்த வார்த்தையை மார்த்தாள் இடத்துல சொல்லுகிறார் என்றால், மார்த்தாளுடைய சகோதரனாய் இருக்கிற லாசரு மரித்த பின்பு அவர்களுடைய ஊருக்கு ஆண்டவர் வருகிற போது மார்த்தாள் எதிர்கொண்டு ஓடி ஆண்டவரை வரவேற்கிறார். வரவேற்கிறது மாத்திரமல்ல, ஆண்டவரிடத்துல உரையாடுகிறார். எப்படிப்பட்ட உரையாடல் என்றால், ஆண்டவராலே எல்லாவற்றையும் செய்ய முடியும் என்று விசுவாசிக்கிறார். ஆனாலும் ஆண்டவர் இதுக்கு மேல ஒரு லிமிட்டுக்கு மேல செய்ய மாட்டார் என்று அவளுக்குள்ளாக ஒரு அவிவிசுவாசமும் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். வேதத்துல அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது, மார்த்தாள் இயேசுவினிடத்தில் வந்து, ஆண்டவரே, நீர் இங்கே இருந்து இருந்தானால் என் சகோதரன் மரித்திருக்க மாட்டாள் என்று விசுவாசிக்கிறாங்க. அது மாத்திரமல்ல, இன்னொன்னு சொல்றாங்க, அழகா சொல்றாங்க, நீர் தேவனிடத்தில் கேட்டுக்கொள்வது எதுவோ அதை தேவன் உமக்கு அருள்வார் என்று அறிந்திருக்கிறேன் என்றான். அல்லேலூயா. ஆண்டவரிடத்துல கேட்கிறதை ஆண்டவர் கொடுப்பார் என்று என்ன பண்ணிருக்கிறாங்களா, மார்த்தாள் அறிந்திருக்கிறேன் என்று என்ன பண்றாங்க, விசுவாசம் உள்ளவர்களாய் சொல்லுகிறார்கள். மார்த்தாள் எப்படிப்பட்ட ஒரு விசுவாசி என்றால், ஆண்டவரை விசுவாசிக்கிறவங்க விசுவாசினும் சொல்ல முடியாது, ஆண்டவரை நம்பாத அவிவிசுவாசினும் சொல்ல முடியாது. அல்லேலூயா. அவர்கள் எப்படிப்பட்டவர்களா இருக்கிறார்கள் என்றால், இப்படியும் இருக்கிறாங்க, அப்படியும் இருக்கிறாங்க. ஆத்துல ஒரு காலு, சேத்துல ஒரு காலு அப்படின்னு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில விசுவாசின்னு சொல்ல முடியாது, அவிவிசுவாசின்னு சொல்ல முடியாத ஒரு மனநிலையோடு ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறவர்களாக இருக்கிறார்கள். ஏனென்றால் ஆண்டவர் சொல்றாரு, அந்த மரித்து போன இந்த லாசருவை உயிரோடு எழுப்பும்படியாக அந்த கல்லறையை அடைத்து வைத்திருக்கிற அந்த கல்லை எடுத்து போடுங்கள் சொல்றாங்க. உடனே மரியா மார்த்தாள் சொல்றாங்க, ஆண்டவரே, இப்போது 3 நாள் ஆயிடுச்சே, இது நாறுமே என்று சொல்லுகிறார். அந்த இடத்துலதான் ஆண்டவர் சொல்றாரு, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று மார்த்தாளுக்கு அந்த வார்த்தையை கொடுக்கிறார். எனவே நம்முடைய ஆண்டவர் உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிற ஆண்டவர், நீங்கள் எப்படிப்பட்ட விசுவாசத்தை அவர் மேல் வைத்திருக்கிறீர்கள் என்பதை இந்த நாளிலே நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். அல்லேலூயா. நாம் என்ன செய்கிறோம் என்றால், நமக்குள்ளாக ஒரு அளவுகோலை வைத்திருக்கிறோம். இது ஒரு அளவு உள்ள சூழ்நிலை கண்டு விசுவாசிக்கிற விசுவாசிகளாய் இருக்கிறோம். அல்லேலூயா. அப்போ ஆண்டவர் நாம் பார்க்கிற சூழ்நிலைகளை பார்த்து அற்புதம் செய்கிற ஆண்டவர் அல்ல, அல்லது முடிகிறதை செய்கிற ஆண்டவர் அல்ல. அவர் எல்லாவற்றையும் முடியாததையும் முடிய பண்ணுகிற ஆண்டவராக இருக்கிறார். முடிவை துவக்கமாக மாற்றுகிற ஆண்டவராக இருக்கிறார். அல்லேலூயா. எனவே இந்த நாளிலே நீங்கள் உங்கள் விசுவாசங்களுடைய அளவை மாற்றிக்கொள்ளுங்கள், அல்லது இன்னும் ஆழமாய் ஆண்டவரை விசுவாசியுங்கள். நிச்சயமாகவே ஆண்டவராலே செய்ய முடியாத அதிசயம் என்று எதுவுமே கிடையாது. எனவே நீங்கள் காலை வேளையில ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிற வார்த்தை, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அவரை விசுவாசிக்கிறவர்கள் இவர்களை ஆண்டவர் பெரிய அற்புதங்களை செய்ய வல்லவராக இருக்கிறார். அதுதான் ஆண்டவர் சொல்றார் மார்த்தாள் இடத்துல, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று சொல்லுகிறார். எனவே அவர் ஜீவனுள்ளவராய் உயிர்த்தெழுந்த ஆண்டவராய் நம்மோடு கூட இருக்கிறார். நம்முடைய எல்லா காரியங்களும் அவர் விசுவாசிக்கும் போது நிச்சயமாக அவரால் மாற்ற முடியும், அற்புதம் செய்ய முடியும். நம்முடைய வாழ்க்கையில அவரை விசுவாசிப்போம். நிச்சயமாகவே அற்புதங்களை அடையாளங்களும் அவரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் அவருடைய அற்புதத்தினாலும் அதிசயத்தினாலும் வழி நடத்துவாராக. God bless you.